கருத்தறுத்த ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்மவினையின் அடிப்படையில் பல துன்பங்கள், கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு பத்து சதவீதம் கர்மாவை மீறி நம்ம வாழ்க்கையில் நம்மளோட விருப்பத்தின்படி நடக்கிறதுக்கு பிரபஞ்சமே வழிவகுத்து சில விஷயத்தை கொடுத்துருக்கோம். காலையில் அதிகாலையில் நேரமாக தான் எந்திரிக்கிறேன், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தியானமும் பண்ணுறேன், என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஒரு சிலர் நான் மந்திரம், இதிகாசம், புராணம் இந்த மாதிரி விஷயத்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கிறேங்க, பூஜை புனஸ்காரம் நிறையா பண்ணுறேங்க, தவம் தியானம் இதெல்லாம் பண்ணுறேங்க, கிரியா யோகத்தை செஞ்சிட்ருக்கேங்க, இருந்தாலும் என் வாழ்க்கையில் கொஞ்சம் கூட கஷ்டம் குறையவே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. எந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் எப்படி பயன்படுத்தி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு செயல் செஞ்சோம்னா அந்த செயல் நூறு சதவீத வெற்றியை தருங்கிறதுக்கான முழுமையான பதிவு இந்த பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் கர்ம வினையை கரைச்சி மீட்டுருவாக்கம் பண்ணி புத்துணர்ச்சியோடு எப்படி வாழ முடியும்னு தெரிஞ்சுக்க முடியுங்க. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தியானம் எப்படி செய்கிறது, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்தெந்த காரியங்கள் செய்யலாம், எந்தெந்த காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே அதிசயம் நிகழ்த்தும் அதிகாலை அப்படிங்கிற பேரில் பிரம்ம முகூர்த்தத்திற்காக ஒரு காணொலி பதிவு செஞ்சு ஒரு மில்லியன் மக்களுக்கு மேலே பார்த்துட்ருக்குறீங்க. அவங்களுடைய சந்தேகங்களை சில கேள்விகளை கமெண்ட் மூலமாக பதிவிட்டிருந்தீங்க. அதில் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நேரமாக படுக்க முடியறதில்ல, பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு மூன்று மணிக்கு மேலே தியானம் செய்ய முடியாமல் இருந்தால் மற்ற எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், இல்லை தூங்குறதே நேரம் கழிச்சு தான் தூங்குகிறோம், தூக்கம் வரமாட்டேங்குது, அப்போ நாங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தியானம் பண்ண முடியறதில்ல, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே விஷயத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறோம். தியானம் அப்படிங்கிறதுக்கு நேரமோ காலமோ எப்போதுமே கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இளைஞர்களாக இருக்கிறீங்க, உங்களால் முடியுது, வயோதிகம் ஆகலை, உடம்புல தெம்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தியானம் செய்யலாம். வயோதிக நபராக இருக்கிறீங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க, தூக்கமின்மையினால் நேரமாக தூங்க முடியாமல் லேட்டாக தூங்குறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறு மணிக்கு குளிச்சுட்டு தியானம் பண்ணாலும் தவறு கிடையாது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த நீரில் குளிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் கூட வெது வெதுப்பான நீரில் தாராளமாக குளிக்கலாம், தப்பு கிடையாது. இங்கே நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் கிடையாது. தியானம்ங்கிறது தனிப்பட்ட ஒரு செயல் அல்ல, ஒரு இருப்பு நிலை. பின்னோக்கி சென்று உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை பாருங்கள். இன்னொரு ஐந்து ஆண்டுகள் கழித்து பின்னோக்கி சென்று கடந்து வந்த பாதைகளை பாருங்கள். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கடந்து பின்னோக்கி கடந்து வந்த பாதைகளை பாருங்கள். அத்தனை நினைவுகளும் உங்களுக்குள்ளதான் இருக்கும். இந்த நினைவுகள் எப்பயுமே நம்மள்ட்ட அகலாது. கொஞ்ச நேரம் அமைதியாக கவனிச்சுட்டே இருந்தால் அந்த நினைவுகள் எல்லாம் மேலோங்கி வர ஆரம்பிச்சிடும். அப்போ தியானம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஒரு செயலை செய்யக்கூடிய செயல் அல்ல, அது உணர்வு நிலை, இருப்பு நிலை. இந்த மானுட பூமி ஆர்ப்பரிக்கக்கூடிய போராட்டமிக்க மன அழுத்தம் மிகுதியாக இருக்கக்கூடிய இந்த பூமியில் ஒரு ஆணாக ஒரு பெண்ணாக பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாயோட கர்ப்பப்பையில் ஒரு கருவறையில் ஒரு சிசுவாக ஒரு கருவாக இருக்கக்கூடிய விஷயத்தை கற்பனை பண்ணி பாருங்கள். அங்கே இவ்வளோ போராட்டம் இருந்திருக்காது, அங்கே எந்த சலனமும் இருந்திருக்காது, ரொம்ப வெறுமையாக இருந்திருக்கும். அந்த தாயோடைய கருவறையில் நம்ம இருக்கும் பொழுது அங்கே அமைதி இருந்திருக்கும், எந்த சலனமும் இருந்திருக்காது, ஆர்ப்பரிக்கக்கூடிய மனம் இருக்காது, போராட்டமிக்க வாழ்க்கை இருந்திருக்காது. இந்த பூமியில் பிறந்ததுக்கு பிறகு தான் ஆர்ப்பரிக்கக்கூடிய மனமும் போராட்டமிக்க வாழ்க்கையும் கிடைக்குது. நம்ம கருவில் இருக்கும் பொழுது மனம் நமக்குள்ளே உருவாகிருக்காது, அங்கே வெறுமை மட்டுமே இருக்கும். அந்த வெறுமையை மீட்டு உருவாக்கம் பண்ணுறதுக்கு பேர் தான் தியானம்னு பேர். உங்கள் வாழ்க்கையில் சுவாசங்கிறது மிகவும் அற்புதமான விஷயம். அந்த மென்மையான சுவாசத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு கணமும் உங்களை தியானத்துக்கிட்டு செல்லும். அதை ஒரு செயலாக நீங்கள் செய்யக்கூடாது. காலையில் எழுந்துறீங்க, அது மூன்றையாக இருக்கலாம், நாலரையாக இருக்கலாம், அஞ்சரையாக இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச நேரத்துக்கு எழுந்துறீங்க. எழுந்திரிச்ச உடனே குளிர்ந்த நீரில் கண்டிப்பாக குளிச்சிருங்க. தலைக்கும் குளிச்சிடணும். முடியாத நபர்களாக இருந்தீங்கன்னா உடம்போட குளிச்சுக்குங்க. குளிர்ந்த நீரில் தான் குளிக்கணும். அந்த குளிர்ந்த நீரில் குளிக்கும் பொழுது உச்சங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் எல்லா இடத்துக்கும் தண்ணி பட்டு முழுமையாக பூரணத்துவமாக குளிச்சிடணும். ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் குளிங்க, எந்த விதமான தவறும் கிடையாது. குளித்ததுக்கு பிறகு செல்வாக்கு வேணும், பணம் வேணும், அந்தஸ்து வேணும், புகழ் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கிழக்கு நோக்கி வெறுமையாக அமருங்க. குளித்ததுக்கு பிறகு உங்களுக்கு பணம் வேணும், அந்தஸ்து வேணும், புகழ் வேணும், பொருள் தன்மையோட வாழணும்னு நினச்சிங்கன்னா கிழக்கு முகமாக பார்த்து அமரணும். நீங்கள் தரையில் உட்காரலாம், சோஃபாவில் உட்காரலாம், சேரில் உட்காரலாம். ஆனால் முதுகு மட்டும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அது தியானத்தில் விழிப்புணர்வோடு இருக்கிற வரைக்கும். தியானத்தில் நீங்கள் ஆழ்ந்திருக்கும் பொழுது உங்கள் உடம்பு அசைகிறத நீங்கள் கவனிக்க முடியாது. அப்போ விழிப்புணர்வோடு இருக்கிற வரைக்கும் முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. செவுத்துல சாஞ்சு உட்காந்துக்கலாம், இல்லை சேரில் உட்காரலாம், சோஃபாவில் உட்காரலாம், தரையில் உட்காரலாம், விரிப்பில் உட்காரலாம். அதெல்லாம் எந்த தவறும் கிடையாது. ஆனால் மேற்கூரை இல்லாமல் இருக்கக்கூடாது, அதை மட்டும் கவனிச்சுக்குங்க. வீட்டுக்குள்ளே அமர்ந்து தியானம் செய்யலாம். மொட்டை மாடியில் போய் வெட்ட வெளியில் போய் தியானம் செய்யக்கூடாது. அதற்கடுத்து நீங்கள் அருள் தன்மையோடு இறையாற்றலை உணரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேற்கு முகமாக தியானத்தில் ஈடுபடணும். அப்போ தியானத்தில் என்னங்க செய்யணும்? எதுவுமே செய்யக்கூடாது. ஏதமற்ற பிரபஞ்ச பேராற்றலை உணர்றதுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு செயலாக மாறிடும். சுவாசத்தை மட்டும் கவனிங்க. கருத்தருத்த ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுவாசத்தை தான் வாசியோகமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சுவாசம்தான் பிரபஞ்ச பேராற்றல். இந்த சுவாசத்தை தான் வாசியோகங்கிற பேரில் சித்தர்கள் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த குண்டலினி சக்தி, பிராணாயாமம் எல்லாமே சுவாசத்தை வச்சு மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. இந்த சுவாசத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டுமே போதும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்த ஒரு தியானங்கிற பேரில் மனதை கட்டுப்படுத்துறது, மனத்தை வந்து இறுக்கி வச்சுக்கிறது, இல்லை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நினச்சிட்டே இருக்கிறது அப்படிலாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் எங்கே உட்காந்துருந்தாலும் சரி, அதே இடத்திற்கு அருகாமையில் ஒரு விளக்கோ இல்லை தீபமோ ஏற்றுங்க. இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா வாசனை இருக்கக்கூடிய ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. கிறிஸ்துவ நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வைங்க. உங்களுடைய கவனச்சிதறல் எங்கேயும் போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த வாசனை மிக்க ஒரு பத்தி பற்ற வைக்கிறது, மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறது, விளக்கு பற்ற வைக்கிறது. இதற்குன்னு தனிப்பட்ட எந்த ஒரு தாத்பரியம் கிடையாது. நான் விளக்கேற்ற முடியாத இடத்துல இருக்கிறேன், வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், நாலு பேர் படுத்திருக்க இடத்துல தனியாக உட்காந்து தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒன்றும் தவறு கிடையாது. விளக்கேற்றி வச்சு தான் தியானம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது வீட்டில் இருக்கவங்க முடியிறவங்க மட்டும் செய்யுங்க. மனம் அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மனசு அழுகுது, வெறுமையாக உட்காந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பூனை போயிடுச்சு, தெரியாமல் கதவை பூட்டிட்டு வெளியே போயிட்டீங்க. ஒரு ரெண்டு நாள் கதவை திறக்கலை. நீங்கள் வீட்டை போய் திறந்த உடனே அந்த பூனை உங்களை எதிர்த்து நிற்காது, ஓடுறதுக்கு தான் பார்க்கும், தான் தப்பிக்கிறது தான் பார்க்கும். பூனையோட செயலை போல தான் நம்மளோட மனம் செயல்படும். இந்த மனம் என்ன செய்யும்? ஆறு பறிக்கக்கூடிய மனம் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், அபிலாசைகள், ஆசைகள், நிறைவேறாத எண்ணங்கள், நிறைவேறிய எண்ணங்கள், அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, இத்தனையும் ஒரு கோர்வையாக டேப் ரெக்கார்டு மாதிரி பதிவு பண்ணி ஆழ் மனசில் பதிவாயிருக்கும். அதை சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மனம் எப்பொழுது நம்ம வெறுமையாக இருந்து கவனிக்கிறோமோ அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் வெளியே போக ஆரம்பிக்கும். அதில் தற்கொலை பண்ணுற மாதிரி தோணலாம், விபத்து ஏற்படுற மாதிரி தோணலாம், நம்ம கூட இருக்கவங்க இறக்குற மாதிரி தோணலாம். இதெல்லாம் நீங்கள் இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் கடந்து வந்த பாதையில் இருக்கக்கூடிய எண்ணத்தின் விளைவுகள் அத்தனை ஒட்டுமொத்த தொகுப்பாக உள்ளே இருந்து பதிவாக இருக்கிற ஒவ்வொரு விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிக்கும். வெளியே ஓடக்கூடிய பூனை எப்படி நம்ம பிடிக்கக்கூடாதோ அதே போல் மனதில் ஓடக்கூடிய எண்ணத்தையும் பிடித்து வைக்கக்கூடாது. அது தானாக குறிப்பிட்ட நேரம் கழித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்துச்சுன்னா ஒரு மாதம், ஒரு சிலருக்கு ஒரு வாரம், ஒரு சிலருக்கு இரண்டு மாதம், குறிப்பிட்ட காலங்கள் கழித்து அந்த எண்ண ஓட்டங்கள் அத்தனை வெளியே போனதுக்கு பிறகு மனம் வெறுமையாக மாறிவிடும். நான் சித்தர்களோட வழிபாட்டில் இருக்கிறேன், பரமஹம்ச யோகானந்தருடைய கிரியா யோகத்தை கற்று வச்சிருக்கிறேன், அல்லது ஓஷோவோட டைனமிக் தியானத்தை கற்று வச்சிருக்கிறேன், இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னா நீங்கள் எதை வேணால் செய்யுங்க. எந்த ஒரு செயலையும் தொடர்ச்சியாக ஒரு செயலாக நினைத்து செய்யக்கூடாது. அது ஒரு பழக்கமாகவும் மாற்றிக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்ச உடனேயே அத்தனை நபர்களும் போய் பல்லு விளக்குறோம் அல்லது குளிக்கிறோம். இதெல்லாமே பழக்கமாக மாறிவிட்டது. இதில் விழிப்புணர்வு இருக்காது. அது அனிச்சை செயல். தியானம் செய்யும் பொழுது மனதில் ஓடக்கூடிய எண்ணங்களை கவனிங்க. ஒரு பார்வையாளராக வெறுமையாக இருந்து கவனிங்க. இது இல்லாமல் கிரியா யோகா, அந்த யோகா, இந்த யோகா நிறையா சொல்லித்தராங்களே, அதெல்லாம் செய்யலாமா அப்படின்னா அடுத்தடுத்த பதிவுகள் வரும்போது கண்டிப்பாக சொல்லித்தரோம். கிரியா யோகம்னா என்ன, ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், அதனால் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழும், இதெல்லாம் உணர வைக்க மட்டுமே முடியுமே தவிர வாயில் சொல்லி கற்றுக் கொடுக்க முடியாது. இருந்தாலும் கூட அதை உணர வைக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுங்கிற விஷயத்த ஏதோ ரூபத்தில் காணொலி வாயிலாக பதிவு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இந்த மன அழுத்தம், மனக்குழப்பம், மன தடுமாற்றம், மன பயம், மன போராட்டம், யாரோ ஒருத்தர் மிரட்டுறாங்க, யாரோ ஒருத்தர் பிளாக்மெயில் பண்ணுறாங்க, விமர்சனங்கள் நிறையா நடக்குது, விமர்சனங்கள் நிறையா வருது. இது எல்லாத்துலேயும் கடந்து வந்துட்டிங்கனாவே உங்கள் மனம் இறுக்கமாக இருக்காது. நீங்கள் எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயத்தை கவனிக்கிறீங்களோ, எந்த விஷயத்தை சிந்திக்கிறீங்களோ அதை ஒரு கோலாக மாற்றி சீக்கிரம் வெற்றி அடையலாம். அப்போ மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மனசை பொறுத்த வரைக்கும் அருமையான வேலைக்காரன், ஆனால் மோசமான எஜமானன். அந்த மனம் நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஒரு சிறப்பான அற்புதமான மனிதராக உருவெடுக்க முடியும். அந்த மனம் நம்மளை வேலை வாங்க கற்றுக்குச்சுன்னா சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக மாறிடுவோம். இதை தெரிஞ்ச நம்மளோட முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இதை வசப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்க்குறாங்க. அதற்காக தான் தியானம், தவம், யோகம் இது மாதிரி விஷயத்தை கண்டுபிடிச்சி நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாமே ஒரு உணர்வு. இந்த உணர்வை யாருமே கற்றுக் கொடுக்க முடியாது. நீங்கள் பணத்தை கொடுத்தோ இல்லை காசை கொடுத்தோ நிறையா கிரியாவை கற்றுக்கிட்டோ கண்டிப்பாக உணர முடியாது. உங்களுக்குள்ளே தோணணும், நீங்கள் விரும்பணும், நீங்கள் ஆசைப்படணும், நீங்கள் உணர்வுபூர்வமாக அதற்கான நேரத்தை ஒதுக்கணும்.
ஒரு பிரம்மத்தை உணர்றதுக்கு, பிரபஞ்ச ஆற்றலை உணர்றதுக்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதை உணர முடியாது. இந்த பூமியில் எல்லாரும் போல் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டு சம்பாத்தியத்தை ஈட்டி பேர் புகழோட வாழ்கிறதுக்காக மட்டும் நம்ம பிறக்க கிடையாது. இந்த பிறவியோட நோக்கம் என்ன, இந்த பூமியில் நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை உணர்றதுக்கு பிற மனிதர்களால் உங்களுக்கு எதையும் சொல்லிக் கொடுத்துட முடியாது, கற்றுக் கொடுத்துட முடியாது. நீங்கள் தான் உணரணும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் நடிக்கிறதுக்காக பிறந்திருக்கிறார். அதுவே அவர் தியானமாக மாற்றி அதில் ஜெயிச்சிட்ருக்கிறார். அவரோட வாழ்க்கையில் இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுனா இன்றைக்கி எழுபத்தி நான்கு எழுபத்தஞ்சு வயசு நடந்துகிட்ருக்குது. இன்றைக்கி வரைக்கும் எங்கே இருக்கிறதுக்கான காரணம், தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் வெறுமையில் தன்னை ஆழ்த்தி மனதில் என்ன விரும்புகிறாரோ, என்ன ஆசைப்படுறாரோ, தனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ, கடந்து வந்த பாதைகள்லேருந்து கடைசி விளைவு வரைக்கும் அவர் ஆசைப்பட்டு எந்த விஷயத்தை உணர்ந்தாரோ அந்த விஷயத்தை வாழ்க்கையில் அனுபவித்தார். மிகச்சிறந்த ஞானிகள், மிகச்சிறந்த அறிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் அத்தனை பேருமே இந்த காலை பொழுதை வீண் பண்ண மாட்டாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மூன்றரை மணிக்கு மேலே ஒரு ஐந்தரை மணிக்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் நல்ல காரியங்களை, புது முயற்சிகளை இசைக்கலைஞர்களாக இருக்கிறவங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறவங்க, பேச்சாளர்களாக இருக்கிறவங்க, நடிப்பு துறையில் இருக்கிறவங்க, மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட பணக்காரர்கள், இவங்கெல்லாம் ஏதோ ஒரு நேரத்தில் தனக்கான ஒரு அரை மணி நேரம் மனதுக்காக ஒதுக்கி அந்த மனதை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க இந்த வழியாக தான் ஜெயிச்சேன்னு எத்தனை பேர்த்துக்கு சொன்னாலுமே இதை உணர மட்டும்தான் முடியுமே தவிர யாரும் வெளியிலிருந்து சொல்கிறவங்க வார்த்தைகளை கேட்டு புரிஞ்சுக்க முடியாது. அப்போ தியானம் செய்கிறதுக்கு எந்த விதமான மந்திரம் தேவையில்லை, எந்த விதமான சடங்குகளும் தேவையில்லை, எந்த கடவுள் வழிபாடும் தேவையில்லை. தியானம்ங்கிறது ஒரு இருப்பு நிலை. உங்களுக்குள்ள மனம் எவ்வளோ வெறுமையாக ஆழ்த்தி கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதில் எந்த ஒரு விஷயத்தை போட்டிங்கனாலும் அந்த விஷயம் உடனே நடக்க ஆரம்பிச்சிடும். வெறுமையான அருமையான விளை நிலத்தில் ஒரு விதையை போட்டு பாருங்கள். அந்த விதைக்கு உரமும் தண்ணியை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்காக அந்த விதை படைக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை செஞ்சிடும். அதே போல் தான் மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மளும் கர்மவினையின் அடிப்படையில் பல துன்பங்கள், கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு பத்து சதவீதம் கர்மாவை மீறி நம்ம வாழ்க்கையில் நம்மளோட விருப்பத்தின்படி நடக்கிறதுக்கு பிரபஞ்சமே வழிவகுத்து சில விஷயத்தை கொடுத்துருக்கோம். அப்போ யார் ஒருத்தர் ஒரு அரை மணி நேரம் தினமும் சுவாசத்தை கவனிக்கிறீங்களோ, உங்களை கவனிக்கிறீங்களோ, சுழலும் நுண்ணோக்கு திறனாக இருக்கக்கூடிய மனதை கவனிக்கிறீங்களோ, காலப்போக்கில் வெறுமைக்குள்ளே ஆழ்ந்து போக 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 உங்களுக்கு தியானம் என்பது பிடிபடும். கைத்தில் நடக்கிறத போய் எனக்கு யாராவது கற்றுக் கொடுங்கன்னா எப்படி கற்றுக் கொடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது.
தியானமும் அது போல தான். தியானத்தை யாருமே கற்றுத்தர முடியாது. அது ஒரு உணர்வு நிலை, அது ஒரு இருப்பு நிலை. சர்க்கஸில் ஒரு கயிற்றுல ஒரு தகப்பன் நடக்கிறாருன்னா அந்த தகப்பனை பார்த்து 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 ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி தன்னுடைய குழந்தையும் நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தான் இது ஒரு பயிற்சி, இடைவிடாத பயிற்சி. நீங்கள் கன்சல்டன்சியாக ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்ய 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 வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் புரியாத வார்த்தைகள் எதையுமே இந்த பதிவில் நாங்கள் சொல்ல கிடையாது. மந்திரமோ சடங்குகளோ சம்பிரதாயமோ இந்த மாதிரி வார்த்தைகள் எதையும் பயன்படுத்தி உங்களை குழப்ப கிடையாது. அப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொருள் தன்மையோடு கடனை கட்டணும், பணம் வரணும், செல்வாக்கோட வாழணும், மதிப்பு மரியாதை புகழ் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கிழக்கு முகமாக தியானம் செய்ய வேண்டும். தவறாக சொல்லிட்டா தியானத்தில் இருக்கணும். மேற்கு முகமாக தியானத்தில் இருக்கிறீங்கன்னா எனக்கு பொருள் தன்மையெல்லாம் வேண்டாம், அருள் தன்மை வேண்டும், பிறவா நிலை வேண்டும், பிரபஞ்ச ஆற்றலை உணரணும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு விதையை மட்டும் போட்டிங்கன்னா அந்த மனம் எப்பொழுது வெறுமையான விளைநிலமாக இருக்குதோ அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுறது, விரும்புகிறது, அகக்காட்சியில் பார்க்குறது, சுய பிரகடனம் பண்ணுறது, இது இத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி தியானத்தில் ஈடுபட்டு யாருக்காவது வாழ்க்கை மாறினதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அதற்கு நாங்களே சாட்சி. எங்களுக்கு படிப்பு ஞானமும் கிடையாது, அந்தளவுக்கு வெளி உலகமும் தெரியாது, கடவுளை பற்றி எந்த விஷயமும் தெரியாது, ஆன்மீகத்தை பற்றி எந்த விஷயமும் தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே எங்களுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோ அந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம், அவ்வளோதான். அப்போ அந்த பிரபஞ்சம் அதற்கான யூடியூப் தளத்தை உருவாக்கி இவ்வளோ வேகமாக உங்களை வந்து நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அதற்கான காரணம் கூட இந்த பிரபஞ்ச பேராற்றல் மூலயமா நாங்கள் என்ன விதையை போட்டோமோ அந்த விதை தான் இன்றைக்கி விருட்சமாக நின்றுருக்கு. அது மட்டும் இல்லை, கேன்சரில் ரொம்ப பெரிய அளவில் இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு நாலாவது ஸ்டேஜ் தாண்டி கைவிட்ட பல நபர்களை பொறுத்த வரைக்கும் மீட்டு உருவாக்கம் பண்ணி மீண்டு வந்திருக்கிறாங்க. அது மருத்துவத்தின் மூலமாக இருக்கலாம், ஆன்மீகத்தினால இருக்கலாம், கடவுள் வழிபாட்டினால இருக்கலாம், தியானத்தினால இருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாருமே காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருத்து தனக்கு என்ன ஆசைப்படுறாங்களோ அதை எழுதுறது, அல்லது தியானத்தில் ஈடுபடுறது, இல்லை அந்த நேரத்தில் இறை வழிபாடு பண்ணுறது, அப்படி ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதிசயத்தை நிகழ்த்தும் அதிகாலை அப்படிங்கிற அந்த பதிவுகளுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னாவே எத்தனையோ பேர் கேன்சரை குணமானவங்க நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அப்போ பிரபஞ்சத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் கிடைச்சிருன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயம் கிடைச்சிருக்குதோ அதை வைத்து மன நிறைவோடு வாழ்கிறதுக்கான மனப்பக்குவம் கண்டிப்பாக கிடைக்கும். சகிப்புத்தன்மை வளரும், உடம்புல எதிர்ப்பு சக்தி கூடும், வியாதிகள் நீங்கும், மனம் தெளிவாக இருக்கிறதுனால உங்களோட ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் அத்தனையும் நூறு சதவீதம் நிறைவேறும். அப்போ அதிசயம் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான அந்த காலை வேளையில் Bramma Muhurtham தான் கிடையாது. நீங்கள் ஒரு ஆறரை மணிக்குள்ள தியானத்தில் ஈடுபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுறதை கண் கொண்டு உணருவீங்க. அதற்கு பிறகு கமெண்ட் மூலயமா பதிவிடுங்க. இன்னும் அடுத்த பதிவுகள் மூலயமா தியானத்தை பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கமெண்ட் மூலயமா பதிவிடுங்க. கிரியா யோகம்னா என்ன, பிராணாயாமம்னா என்ன, சுய பிரகடனம்னா என்ன அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் மூலியமாக பதிவிடுங்க. நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு சொல்லித்தரதான் போகிறோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். சமீப காலமாக அகமதாபாத் விமான விபத்து, பெகல்காம் தீவிரவாத தாக்குதல், கூட்ட நெரிசல் நாற்பத்தோரு பேர் பலி, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். இளைய தளபதி விஜய் அடுத்த முதல்வர் ஆவாரான்னு தெரிஞ்சுக்கிறது இந்த காணொலியை பாருங்கள். எடப்பாடி ஐயாவுடைய அரசியல் நகர்வு என்னவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்மாவை கரைக்கிறதுக்கு என்ன செஞ்சால் கரையுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.